எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக மாசி மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அன்பு மகர ராசி நேயர்களே, மகர ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் எங்கே இருக்கிறார் அப்படின்னா கும்பத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இப்போது பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம், மகர ராசிக்கு ஏழரை வருஷம் நடக்குதுங்க, ஏழரை முடிய போதுங்க, ஏழரை நடக்குது. சனி பகவானை யார் தான் குறை சொல்லாத இருக்கிறோம். அதாவது அவரை குறை சொல்ல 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 அவர்களுக்கு அதுவும் மிக மிக கடுமையான ஒரு சூழல் நடக்கும். அதுவும் இந்த சினி ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த சனி பகவானை திட்டாமல் இருக்க மாட்டாங்க. நல்ல ஒரு பெரிய பெரிய ஆக்டர்லாம் திடீர்னு பார்த்தோம்னா சனி பகவானுடைய காரகத்தில் திட்டிடுவாங்க. அதை திட்டி படம் நடிப்பாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு பட பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்காது. அந்த வசனம் அதை அந்த சனி பகவானுடைய நான் நிறைய இந்த இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். சனி பகவானுடைய காரகத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு அந்த ஒரு திட்டம் மாதிரி ஒரு சீன் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்தது அவங்களுக்கு பட வாய்ப்பு எது வரைக்கும் இருக்குது, எது வரைக்கும் இல்லை அப்படின்றதெல்லாம் நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறேன். இப்போ நிறைய பேருக்கு பார்த்தோன்னா அது ஒரு இன்னொரு நிகழ்ச்சியில் நான் உங்களுக்கு அதை அந்த எந்தெந்த படத்தில் யார் யாரெல்லாம் திட்டிருக்கிறாங்கன்றதெல்லாம் ஒரு, அதாவது திட்டினா அவர் பேரை சொல்லி இன்னொருத்தரை திட்டுறது, சனி பகவானுடைய பேரை சொல்லி இன்னொருத்தரை திட்டுறது, அந்த மாதிரி திட்டும்போது சனி பகவானுக்கு கோபம் வரும். இப்போது பொதுவாக மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் ஏழரை வருஷம் முடிகிற தருவாய் இருக்குது. சார் ஏழரை நடக்கு சார், ரொம்ப கஷ்டம் சார், சிரமம் சார். ஒரு மகர ராசி என்பவர்களும் அதை சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. உடனே அவங்க சொல்லுவாங்க, சார் எனக்கு சனி பகவானுடைய ஆட்சி நடக்கிறதோடு தான் சார் எனக்கு கஷ்டம். கண்டிப்பாக இல்லை. அவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தோமானால் அந்த கிரகாச்சாரங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்தில் இருப்பதை பார்த்து அவர்களுக்கு பலன் சொல்ல வேண்டும். எடுத்த உடனே நம்ம ஏழரை சார் இது ஏழரை உங்களுக்கு இந்த வருஷம் சரியில்லை, அந்த சனி பகவானுடைய காரகம் இல்லைன்னா ஒருத்தர் வீடு கட்ட முடியாது, ஒருத்தர் வீடு மனை வாகனம் வசதி வாய்ப்புகள் எதுவும் வாங்க முடியாது, ஒருத்தர்களுக்கு தொழில் அமையாது, திருமணம் அமையாது, அதாவது நினைத்த காரியங்கள் நடத்த முடியாது பொதுவாக. அப்போது சனி பகவான் யார் அப்படின்னா கர்மகாரகன். குரு பகவான் யார்? தர்மகாரகன். அப்போ தர்ம கர்மகாரகன் எப்படி இருப்பாங்க? லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியாக, அதாவது லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி கர்மஸ்தானம், காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாவது அதிபதி தான் மகரம். அப்போ அந்த மகரத்துக்கு அதிபதி யார்? சனி பகவான். அவர் கர்மாதிபதி. அந்த கர்மாதிபதி என்ன செய்வார் அப்படின்னா அவர்களை யோகமாக பாக்கியமாக பூர்வ ஜென்மத்தில் நாம் என்னென்னலாம் பாக்கியங்கள் பலம் செய்தோமானோ அதற்கேற்றவாறு இந்த ஜென்மத்தில் அவர்களுக்கு பாக்கியமும் பலமும் வந்து சேரும்படி அவர்கள் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார்கள்.
நம்ம போதும் போதும் சொன்னால் கூட அதை நிறுத்த மாட்டார். அந்த அளவுக்கு அவர் ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கர்மாவை தரக்கூடியவர், ரொம்ப விசேஷமானவர். அதை வரும்பொழுது நாம் என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி சனி பகவான் கொடுக்கும்போது மேலும் பல புண்ணியங்களை செய்ய வேண்டும். மேலும் மேலும் நிறைய கோவில்களுக்கு, நிறைய அதாவது புனரமைப்பு பணிகளுக்கு, அதாவது நம்மளால் என்ன நம்மக்கிட்ட இருக்குதோ அதெல்லாம் நம்ம விசேஷமாக கோவில் கைங்கரியமாக செய்தோமானால், வேத பாடசாலைக்கு, வேதங்களுக்காக, உபநிஷதங்களுக்காக, வேத உப வேத உபநிஷங்களுக்காக இந்த மாதிரி ஒரு கோவில் கைங்கரியமாக நம்ம பண்ணிகிட்டே இருங்க. வேதங்கள் ஒரு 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 நாட்டில் வேதங்கள் முழங்க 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 அந்த நாடு சுபிட்சத்தை தரும், ரொம்ப விசேஷத்தை தரும். இது நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, வேதம் எப்படி நமக்கு நன்மையை தரும் அப்படின்னா, வேதம் அப்படின்றது ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். அதை மீண்டும் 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 ஒரு கோவிலில் ஒலிக்க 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 அந்த வேதத்தின்படி ஆகம விதியின்படி ஒரு கோவில் இயங்குகின்றது என்றால் அந்த ஊரும் அந்த நாடும் சுபிட்சத்தை பெற்றுவிடும். ஆகமம் தவறி ஒரு கோவில் இயங்குகிறது என்றால் அந்த நாட்டில் உள்ள மன்னனை அது பாதிக்கும். இது பொது விதியில் திருமூலர் சொன்ன அற்புதமான விஷயம். திருமூலர் ஒரு சொல்லியிருப்பார், ஆகமம் இல்லாமல் ஒரு கோவில் அமையக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட தூரத்தில் கொடிமரம் இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருந்து பலிபீடம் இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல நந்தியோ கருட பகவானோ இருக்கணும், ஒரு குறிப்பிட்ட அதாவது மூலஸ்தானத்திலேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் அந்த மூலஸ்தானம் அது சபதிகளுக்கு ஒரு கணக்கு இருக்குது. அந்த எப்படின்னா, ஒரு கோவில் உள்ளே போகிறோம் அப்படின்னா அந்த கோவிலை சுற்றி உள்பிரகாரத்தையோ நாம் சுற்றி போய் நம்ம சுவாமியை பார்க்குற மாதிரி இருக்கணும். நம்ம கோவிலே சுத்த முடியாத நாம் வந்துட்டோம் அப்படின்னா அது ஆகமங்களுக்கு முரண்பாடானதாகும். ஒரு கோவிலை ஒரு ஒரு கொடிமரத்தில் ஆரம்பித்து மீண்டும் அந்த கொடிமரத்தில் வந்து வணங்க வேண்டும். அவர் வாறு வணங்கவில்லை என்றால் கும்பிடுபவர்களுக்கும் கும்பிட்ட பக்தர்களுக்கும் கோவிலுக்கும் நாட்டு மக்களுக்கும் நாட்டு மன்னனுக்குமே அது பாதிக்கக்கூடியதாக இருக்கும். நேயர்களே, இது கடுமையான ஒரு தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது மகர ராசி என்பதற்கு இதுதான் கர்மா, தர்ம கர்மாதிபதி யோகம். இப்போ இந்த கோவில் குளங்களுக்காக நாம் செலவிட வேண்டும். அந்த கோவில் குளங்களுக்கு நாம் எவ்வாறு செலவிடணும், நம்ம கர்மா நம்ம வருமா வர்ற வருமானத்தில் செலவிடணும். அப்படி செலவிட்டோம்னா மீண்டும் மீண்டும் வருமானம் பெருகி கொண்டே இருக்கும். ஆகமங்கள் தவறாமல் ம வேத மந்திரங்கள் தவறாமல் நீங்கள் செய்து கொண்டிருந்தீர்களானால் மகர ராசிக்கு மிக பாக்கியத்தை, அதுதான் கர்மஸ்தானம். இதுதான் நமக்கு செயல். கர்மான்றது அற்புதமான வினை. அந்த வினையை செயல்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரம் யாருக்கிட்ட இருக்கிறதுன்னா சனி பகவான்கிட்ட தான். சனி பகவானுடைய சூட்சுமமே என்ன, இறைவனுடன் உங்களை கொண்டு செல்வது தான்.
அவருடைய நோக்கம் என்ன? எல்லா கஷ்டங்களையும் கொடுக்கணும். சேச்சே இந்த பழம் புளிக்குது, இந்த நாடு இந்த நாடு வீடு மனை எதுவும் வேணாண்டா, நம்ம சந்தோஷமாக இறைகிட்ட போகலாம் அப்படின்ற ஒரு தன்மையை உங்களிடம் கொடுக்கக்கூடியவர். அதாவது நண்பனை பற்றி தெரிஞ்சுக்கப்பார், மனைவியை பற்றி தெரிஞ்சுக்கப்பார், மக்களை பற்றி தெரிஞ்சுப்பார், அதாவது ஒவ்வொருத்தரை பற்றியும் தெரிஞ்சு கொள்ளக்கூடியவராக இருப்பார். இது எல்லாம் எப்படி இருப்பார்? எல்லாத்தையும் கொடுத்து அதன் மூலியமாக ஒரு அனுபவத்தையும் கொடுத்து அதன் மூலியமாக உங்களுக்கு அற்புத ஞானத்தை கொடுத்து உங்களை இறை வழிபாட்டின் மூலியமாக உங்களை திசை திருப்பக்கூடியவராக இருப்பார். ஆசையை கொடுப்பார், ஆசையின் மூலியமாக அனுபவத்தை கொடுப்பார். அந்த ஆசையை அனுபவித்து அதன் மூலியமாக ஒரு அனுபவ அனுபவத்தை கொடுப்பார். அதனால் சனி பகவான் ஏழரை வருஷம் உங்களுக்கு யோகமாக பாக்கியமாக பலமானா கண்டிப்பாக யோகம்தான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற பொருள்களில், அதாவது நீங்கள் பத்து பர்சன்ட் வச்சுக்கோங்க, ரெண்டு பர்சன்ட் வச்சுக்கோங்க, அஞ்சு பர்சன்ட் வச்சுக்கோங்க, இல்லை நான் பாதிக்கு பாதி வச்சுக்கோங்க, அதெல்லாம் உங்கள் விருப்பம். அதை இந்த காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவர்கள், உடல் ஊனமுற்றவங்க, அவங்களுக்காகலாம் நீங்கள் ஒரு ஆசிரமங்களில் போய் அவங்களாம் பார்த்துக்கிறாங்க பாரு, அதுவே பெரிய விஷயம். அவங்களுக்காக போய் நீங்கள் செலவிட்டு வாங்க. நான் கோவிலுக்காக தான் செலவிடுமா? அதுவும் ஒரு கோவில், அற்புதமான ஒரு இடம். உடல் ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு வேளை உணவு கொடுக்கலாம், அவங்களுக்கு ஒரு வேளை படி அதாவது ஒரு வேளை உணவு கொடுக்கலாம், இல்லை படிக்கிற புத்தகங்கள் கொடுக்கலாம், இல்லை பேனா பென்சில்கள் கொடுக்கலாம், ட்ரெஸ்ஸு கொடுக்கலாம். இந்த மாதிரி. அதாவது சனி பகவானுடைய காரகம் என்ன அப்படின்னா, திருநள்ளாறு போயிட்டு குளத்தில் குளிச்சுட்டு அந்த இடத்துல நம்ம வந்து உள்ளாடையை கழட்டி விட்டுட்டு வர்றது தான் சனி பகவானுடைய நம்ம செய்கிற பரிகாரம்னா நூற்றுக்கு நூறு தவறான விஷயம். அது நாம் ஆடை கொடுக்கணும். எதற்காக கொடுக்கணும், யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னா, உடல் ஊனமுற்றவர்களுக்கு ஆடையை கொடுக்க வேண்டும். நம்ம போட்டுன்னு இந்த உள்ளாடையை கொடுக்கறதொட்டு குளம்தான் நாரும். அதனால் எந்தவித பிரயோஜனம் உங்களுக்கோ யாருக்கோ மற்ற யாருக்குமே வராது. அப்போது இது யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா, புது வஸ்திரங்கள் எடுத்து உடல் ஊனமுற்றவர்களுக்கு, வாய் பேச முடியாதவங்க, கண் தெரியாதவங்க, காது காது கேட்காதவங்க, கால் ஊனமானவங்க, அவர்களுக்கு தானம் கொடுக்கணும். அது கூட அவங்க பிச்சை எடுக்காதவர்களாக இருந்தால் அந்த அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் வண்டியோ வாகனமோ, அதாவது சைக்கிள் ரிக்ஷா வாங்கி கொடுக்கலாம். சைக்கிளில் அவங்க போய் அவங்க வந்து ஒரு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி.
படிக்கிற பசங்க பேனா கொடுக்கலாம், பென்சில் கொடுக்கலாம், புக்கு கொடுக்கலாம், நோட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை, அதாவது அவர்கள் அவர்களுடைய குறையே தெரியாமல் நான் தான் கொன் குறையை மீறி அவர்கள் வளர்கிறார்கள், அவர்களுக்கு உபத்திரமாக இல்லாமல் உதவிகரமாக உதவியாக இருந்தீர்களானால் உங்களுக்கு யோகமும் பாக்கியமும் வரக்கூடியதாக இருக்கும். இந்த அளவுக்கு சனி பகவானுடைய காரகம். சனி பகவான் காரகம் மட்டுமே நம்ம பேசினா பேசிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக, ஒரு மாதம் ஃபுல்லாக பேசலாம், தாராளமாக பேசலாம். அந்த அளவுக்கு ஒரு விசேஷ பலம். அப்போது இவர்கள் மகர ராசி என்பதற்கு ஏழரை, அந்த ஏழரைன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. உங்களுக்கு யோகம் பாக்கியம் வரக்கூடியது. வீடு, மனை, வாகனம், வசதி வாய்ப்புகள் எல்லாமே, அதாவது பாக்கியாதிபதி ஐந்தாம் அதிபதி சனி பகவான் சேர்கிறார். பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் தொழில் நல்லாயிருக்கும், பாக்கியம் நல்லாயிருக்கும், வருமானம் ரெண்டாம் இடத்துல சனி பகவானுக்கு வருமானம் பெருகக்கூடியதாக இருக்கும். நீங்கள் பண்ண வேண்டியதால் என்ன, டெஃபண்டமுக்கு நீங்கள் உதவி செய்யணும். அதாவது கை கால் ஊனமுற்றவர்கள், காது காது கேட்காதவர்கள், கண் அதாவது இப்போ பேச முடியாத இவர்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்தீங்களானால், கோவில் கைங்கரியங்கள்லாம் நீங்கள் உதவி செய்தீங்கன்னா யோகம் பாக்கியம் பலமும் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். அன்பு நேயர்களே, இந்த டெஃபண்டமுக்கு போய் உதவி செய்யுங்க. யோகம் பாக்கியம் பலமும் வரக்கூடிய அற்புத மாதமாக இந்த மாதம் அமையும்.